ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தம்பி கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ஆனால் எனக்கு டப்புனியை பற்றி முழு டீட்டெயில் சொல்லுங்க A to Z அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றி நம்ம இன்னைக்கு முழு விவரமாக பார்ப்போம். அதில் என்னென்னலாம் அவர் கேட்டிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டப்புனி எந்த வயசில் பார்க்கணும், எத்தனை நாளுக்கு ஒரு தடவை பார்க்கணும், இந்த டப்புனியை எப்படி பார்க்கணும், என்னென்னலாம் கையில் வச்சிருந்து பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எப்படி கையில் வச்சிருந்து பார்க்கறது, அப்படி அந்த டப்புனிக்காக நம்ம கையில் வச்சிருக்கிறப்ப என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும் அதுக்கு. அதோட ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த டப்புனியில் நாம் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்ன அப்படின்றத பற்றியும் கேட்டிருந்தாரு. ஸோ இந்த டப்புனிக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் கேட்டிருந்தாரு. ஸோ இதை பற்றி நம்ம முழு டீட்டெயிலாக இன்றைக்கி ஒன் பை ஒன் பார்ப்போம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். அது மட்டும் இல்லை, அதை தவிர்த்து ஒரு சில விஷயங்களும் நான் இதில் சொல்லியிருக்கேன் வீடியோவோட எண்டில், அதையும் பாருங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சேவல் கலை அப்படின்றது, இந்த சேவல் சோக்குன்றது பார்த்தீங்கன்னா பொறுமைன்றது ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான சோக்குகள் பண்ணுறாங்க இப்போ மக்கள். ஒன்று வந்து அடாவடி, ஏனோ தானோன்னு பண்ணுறது, அதை ஒரு உயிராகவே மதிக்கிறது கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொசீஜர்னு ஒன்று சொல்லுவாங்க இந்த சோக்கில், ஒரு வரைமுறை, அதை வந்து கடைபிடிக்க மாட்டாங்க. இந்த சோக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு குரூப் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர், அந்த வரைமுறையில் கரெக்டாக போவாங்க. அதை வந்து ஒரு உயிராக பார்ப்பாங்க, தன் வீட்டு பிள்ளையாக பார்ப்பாங்க, தன் தம்பியாக பார்ப்பாங்க, தன்னோட ஒருத்தனாக நினச்சி அதுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டாக பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ டப்புனின்றது என்ன, டப்புனின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு சேவலை செலக்ட் பண்ணலாமா வேண்டாமான்றதை நிர்ணயிக்கிறது அந்த டப்னி. ஸோ அந்த டப்னியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டப்னியை எப்படி பார்க்கணும் அப்படின்ட்டு இந்த அடாவடியாக பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொசீஜராக இல்லாமல் அது அதோட வயசுக்கும் அது எதிர்த்து நிற்கிற சேவலுடைய வயசுக்கும் சம்பந்தமே இருக்காது, அது மேலே பறக்க விடுவாங்க. அதோட உயரத்துக்கும் இதோட உயரத்துக்கும் சம்பந்தம் இருக்காது, வீம்புக்குன்னா பறக்க விடுவாங்க. அதே மாதிரி ஒரு சரியான உடல் தகுதி இருக்காது, அதை எடுத்துட்டு போயிட்டு நல்லா ஒரு காடா மேலே பார்ப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் ப்ரொசீஜராக பார்க்கும்போது என்ன ஆகும், அதை சரியாக கவனிக்க மாட்டாங்க, அதுக்கு சரியாக மருத்துவம் பண்ண மாட்டாங்க, சரியான முறையில் உணவு கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று பார்த்தியா வெறும் அரிசியை சாப்பிட்டெல்லாம் பறக்குது என் சேவல் அப்படின்னு சொல்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸோ இந்த மாதிரி அடாவடித்தனமாக பண்ணி அதை வந்து ஒரு உயிராக நினைக்காம ஏதோ ஏனோ தானோன்னு சோக்கு பண்ணுற ஒரு குரூப் இருக்குது. காசு கொடுத்து வாங்கி நம்ம களம் பார்த்துடலாம், எதுக்கு எதுக்கு ப்ரீடு பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு குரூப் இருக்குது. ஸோ இந்த ப்ரொசீஜராக மெயின்டைன் பண்ணுறவங்க இவங்க தான் வந்து கரெக்டான ஒரு சோக்கில் போவாங்க. அந்த சோக்காளின்ற பெயருக்கு ஒரு தகுதியான ஆட்கள் இவர்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான சேவல் பட்டியை போட்டு மேட்ச் பண்ணுவாங்க, கரெக்டான லைனேஜில் ப்ரீட் எடுப்பாங்க, அதை நல்லா ஒரு அருமையாக பார்த்து வளர்ப்பாங்க. வளர்த்துட்டு அது ஒரு கட்டத்துக்கு வரும்போது அதை எந்த வயசில் டப்புனி பார்க்கணும், அதை எப்படி வந்து பார்க்கணும், எந்தெந்த நேரத்தில் பார்க்கணும், எந்தெந்த சேவல் கூட பார்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. அது என்னென்னன்றது சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஒரு சேவல் விடை குஞ்சாயி நம்ம எடுத்து ப்ரீட் பண்ணி வளர்க்குறோம், நல்லா வளருது. வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் 9 மாதம் தாண்டும் போது ஒரு அரை கூவலை கூவ ஆரம்பிக்கும். அது வந்து அந்த இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நடக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முழுமைத்தன்மை இல்லாத ஒரு முறைப்புக்கு வரும் அந்த சேவல்கள். சும்மா பக்கத்தில் இருக்கிற பெட்டைங்க கிட்ட சண்டைக்கு போகும், முறைக்கும், பறக்கும், அப்புறம் ஓடி போயிடும். பெரிய பெரிய பெட்டைங்கெல்லாம் விரட்டி கூத்தும் போது அது ஓடி போயிடும். ஸோ இது வந்து ஒரு அரை மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு சேவல். நீங்கள் எப்பேற்பட்ட பிளட் லைனில் எடுத்தாலும் இந்த மனநிலையில தாண்டி தான் வரணும். ஸோ இப்படியே வரும்போது ஒரு 10 மாதம் 11 மாதம் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு ஒரு 75% உடல் தகுதி வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பெட்டைகளை எதிர்த்து நிற்கும், ஒரு சில விடைகளை எதிர்த்து நிற்கும், ஒரு சில நேரத்தில் பெட்டைகளை மெரிக்க ஆரம்பிக்கும் விரட்டி பிடிச்சி. அப்போ அவர்களை தனியாக தனிமைப்படுத்திடுவாங்க, ஒரு ரிங்கிலேயோ இல்லை கூண்டுலையோ போட்டு அடைச்சிருவாங்க. ஏன்னா பெரிய பெரிய பெட்டைகளை மெரிச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நின்று பறக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். அதுக்கு பயந்து ஓடுற தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும், முழுமையாக குறையாது, ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும். அந்த நின்று தன்னுடைய தகப்பனுடைய தாயோடைய அந்த லைனேஜை காட்டக்கூடிய ஒரு திறமைக்கு வந்துடும் அது. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நின்று பறக்கும். நின்று பறக்கும் போது சில டேமேஜுகள் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதை கூண்டில் அடைச்சிருவாங்க. அடைச்சிட்டு அதுக்கு தகுதியான உணவு, தரமான பயிற்சி இதெல்லாமே நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நவதானியங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா தயார் மாவு இருந்தாலும் கொடுக்கலாம். ஸோ இப்போ டப்னி பார்க்க போகிறோம், சேவல் வந்து நல்ல முறப்புக்கு வந்துருச்சு, டப்னி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான வயசு இருக்கணும். இப்போ இந்த சேவலுக்கு ஒரு வயசு நீங்கள் எடுத்துகிட்டு போய் நிறுத்துறீங்க, இல்லைன்னா ஒரு கரெக்டாக ஒரு 12 மாதம் ஆக போகுது, ஒரு வயசுக்கு ஒரு மாதம் கம்மியாக இருக்குன்னும் போது எதிர்த்து இருக்கிற சேவலும் அதே மாதிரி தான் இருக்கணும். இது சிங்கிள் பாடியில் இருக்குதா, அதுவும் சிங்கிள் பாடியில் தான் இருக்கணும். இல்லை இது டபுள் பாடினா அதுவும் டபுள் பாடி. அதே மாதிரி இது வந்து 16 சைஸ் இருக்குதுன்னா அதுவும் 16 சைஸு. ஸோ எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக இருக்கணும். இருந்து நீங்கள் டப்னி பார்க்கலாம். அப்போ கூட எப்படி பார்க்கலாம், இந்த மொதல் டப்னின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்றதுக்கு போகிறோம். அந்த ஹோட்டலில் போகும்போது ஃபஸ்ட்டில் ஒரு செக்யூரிட்டி இருப்பார். அவர் ஓப்பன் பண்ணி வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க சொல்கிற விதம் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப மரியாதையாக, ரொம்ப ஒரு தன்மையாக, கனிவாக கூப்பிட்றாங்க அப்படின்னும் போது நம்ம ஒரு மகிழ்ச்சியாக உள்ளே போவோம், சாப்பிட ஆரம்பிப்போம். இதே நம்ம போகும்போது ஒரு மூஞ்சி சுழிச்சுக்கிட்டு வா வந்து தொலை போங்க உள்ளே போய் உட்காருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வாயிலிருந்து வரும்போது நமக்கு உள்ளே போய் உட்காந்து சாப்பிட தோணாது. என்னதான் நம்ம நல்ல நல்ல பொருள் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம மைண்டில் அது ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ கோபம்ன்றது வந்துடும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல. அந்த ஒரு விஷயம் நமக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதே மனநிலையை தான் நீங்கள் டப்னியில் பார்க்கணும். என்னன்னா, நீங்கள் மொத மொத பறக்க விடுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து சரியான வயசு சமமான சைஸில் இருக்கணும். அப்படி இல்லை அந்த மொத பறவையிலேயே அது ரொம்ப அடி வாங்கிருச்சு, எதிர்த்து நிற்கிறது ஒரு 2 வயசு சேவல், 1.5 வயசு சேவல்கிட்ட நீங்கள் வந்து 1 வயசு சேவல்கிட்ட டப்புனி பார்க்குறீங்கன்னும் போது அதோட எலும்போட டென்சிட்டி தன்மையும் வலுவும் உடல் தகுதியும் இதை விட கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அப்போ அந்த மொத அடி வாங்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கால் 3 கால் 4 காலுக்கு நிற்கும். அடுத்தடுத்து இது அதே மாதிரி அடிக்குதுன்னும் போது மனப்பிடிப்பு இல்லாமல் ஓட ஆரம்பிச்சிடும் ஒரு சில சேவல்கள். ஒரு சிலது நின்று உத வாங்கி டேமேஜ் ஆகிடும். ஒரு 3 மாசத்துல நரம்பு சுத்து பிரச்சனை வந்துடும். சிலது வந்து ஏடா கூடமாக நரம்புல அடி வாங்கிச்சுன்னா கண்ணு கும்மாயிடும். இல்லைன்னா ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் கால் இழுத்துக்கும். ஸோ இது போல் பிரச்சனைகள் கொஞ்சம் லேட்டாக காட்டும். ஸோ இந்த டேமேஜ் ஆகிடும். பொதுவாக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரீட் பண்ணி வளர்த்தது ஒரு கட்டத்தில் நம்ம கைவிட்டு போகிற மாதிரி ஆகிடும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். நீங்கள் மொத மீட்டே கரெக்டாக சமமாக சரியாக கொடுத்துட்டீங்கன்னா நீயா நானா வா பார்த்துக்கலாம். உனக்கும் 10 வயசு, நீ 10 வயசு பையன், நானும் 10 வயசு பையன், 2 பேரும் மோதிக்கலாம். ஸோ 10 வயசு பையனை தூக்கின்னு போய் 30 வயசு ஆளுக்கிட்ட சண்டை விட்டால் உங்களுக்கே தெரியும் என்ன நடக்கும்ட்டு. ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். இந்த ஃபஸ்ட்டு மீட்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு அந்த ஃபஸ்ட்டு மீட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் பார்க்கலாம். அதுவும் நல்லா நின்று பறக்குது, நீயா நானான்னு பறக்குதுன்னும் போது ஒரு 10 மினிட்ஸ் பார்க்கலாம். உடனே எடுத்துடணும். எடுத்துட்டு அது நல்லா பறந்துக்கிட்டே இருந்தாலும் சரி 10 மினிட்ஸில் எடுத்துடணும். எடுத்துட்டு அதே மாதிரி பறக்கும்போது ஒரு செவுத்து கிட்ட போயிடுது, நல்லா ஓப்பன் பிளேஸாக இருக்கணும், மண்ணு தரையாக இருக்கணும், ஒரு செடியில கிடியில போய் இடிச்சிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ப்ராப்பராக 2 பேர் பக்கத்தில் நிற்கணும். ஏன்னா இப்போ இன்கேஸ் ஒரு சேவலை இது வந்து அடிச்சுக்கிட்டே போகுதுன்னும் போது அது போய் ஒரு மரத்தில் மாட்டிக்கிச்சுன்னும் போது திடீர்னு இது பறக்கும்போது கண்ணு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டேமேஜெல்லாம் ஆகாமல் நல்ல ஒரு பரவலான இடத்துல, நிழலான இடத்துல, ஒரு சூரியன் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி, சூரியன் வர்றதுனா ஒரு 6:30 மணி 7 மணிக்கெல்லாம் டப்னி பாருங்கள் வெயில் காலத்தில். அதே மாதிரி ஈவினிங்கில் ஒரு 4 மணிக்கு மேலே நிழலான இடத்துல, குளிர்ச்சியான இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தம்முக்கு வராமல் நின்று பறக்கும்.
ஸோ இந்த 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து என்ன பண்ணுங்க, அதுக்கு அடி வாங்கியிருக்குதோ இல்லையோ தம்மை உடைக்கிறதுக்கு நம்ம தண்ணி போட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் லைட்டாக ஒரு ஷேக்கை அடிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் சரியாக 7 நாளுக்கு அப்புறம் ஒரு வாரம் காலம் இருக்கணும், அதுக்கு ஒரு வாரம் ரெஸ்ட்டு. ஏன்னா அவர் அப்போ தான் அந்த முறைப்புக்கு வந்துடுவார். நம்மளும் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம், நம்மள ஒருத்தன் அடிச்சிட்டா நம்மளும் திருப்பி அடிச்சிட்டோம், மீண்டும் அவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த புத்தியிலேயே இருக்கும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் step by step by step step by step அப்படியே நீங்கள் 10 நிமிஷம் பார்த்தீங்க, 12 நிமிஷம் பாருங்கள், அடுத்தது ஒரு 15 நிமிஷம் பாருங்கள், அடுத்தது நல்லா ஒரு தகுதிக்கு வந்துடும், ஒரு தெளிவான பறவை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ என்ன பண்ணுங்கன்னா ஒரு தண்ணி முழுசாக பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த நீங்கள் ஒரு தண்ணி பார்க்குற அந்த காலத்துக்குள்ளவே அது ஒரு 1.5 வயசு ஆகிடுவார் அவர். 1.5 வயசு ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பழுக்க கூட பார்த்துட்டு ஒரு நல்ல தொண்டை எடுத்து கூவிடும், நல்ல ஒரு உடல் தகுதி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு கூட நீங்கள் களம் பார்க்கலாம், தப்பு கிடையாது. ரெடிமேடு கூட விடலாம். ஸோ ரெடிமேடுக்கு வர்றது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையான நீச்சல் ஒரு ரெடிமேடுக்கு இப்போ நம்ம கையில் வைக்கிறோம்னா ஒரு 2 நீச்சல் போடலாம், தவறில்லை. எதுக்கு நம்ம இந்த டப்புனி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த டப்புனி பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். இதில் கவனிக்கக்கூடிய விஷயம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பறக்கும்போது அது எவ்வளோ நேரத்தில் தம்முக்கு போகுது, எப்படி லேண்ட் ஆகுது, லேண்ட் ஆகும்போது தடுமாறுதா, இல்லைன்னா சோட்டிக்கு பறக்குதா, சோட்டின்றது தலைக்கு மேலே பிடிச்சி ஸ்கோர் பண்ணுறது, இந்த 2 இடத்துல அடிக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா அரைக்கழுத்தில் சிலது அடிக்கும், இல்லைன்னா உள்ளுக்கு பறக்குதா, இல்லைன்னா சைடு கிராஸ் கட்டுக்கு போகுதா, இல்லை பின்சோட்டி எடுக்குதா, இல்லைன்னா டோக்கர்லேயே அடிக்குதா, அதை சேவலை தொடாமலே பறக்க ஆரம்பிக்கும். சிலது தெளிவாக பறக்கும், நல்ல பலார்னு வைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதா? அப்படி இல்லைன்னா ஒளிஞ்சி ஒளிஞ்சி உள்ளுக்குள்ளே போயிட்டு பனாயுதா, இல்லைன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா கலை சிலது அடிக்க முடியாத நேரத்தில் எதிர் சேவலை அவன் அடிச்சிட போறான்னு சொல்லிட்டு திறமையாக இப்போ லாக் பண்ணி இப்படி மூடிக்கும், தலையை தூக்க விடாது. இந்த மாதிரி ஏதாவது புத்தியை யூஸ் பண்ணி திறமையாக ஏதாவது பண்ணுதான்னு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஏதாவது ஒரு கால் இருக்குதா, நரம்பு கால் மாதிரி ஏதாவது பண்ணுதா, இல்லைன்னா அசர் ஏதாவது அடிக்குதா, இல்லைன்னா பறக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும். பட்டாங்க பறக்கும் போதே கரெக்டாக அந்த முள் இருக்கிற இடத்துல நினச்சி வச்சிருக்கோம், அடிச்சு வச்சிருக்கோம், அந்த நம்ம தழும்பு தெரியும் பறக்குது. ஓகே, இவர் நல்லா முள்ளுக்கு ஸ்பெஷலாக இருக்கிறாரு, இது நல்லா காலுக்கு வலுவாக அடிக்குது, இது நல்லா விரலா தட்டுது. ஏன்னா இந்த முள் அடிக்கிறதும் கால் அடிக்கிறதை விட இந்த விரல் அடிக்கிறது ரொம்ப டேஞ்சர். திடீர்னு சிலுங்குற மாதிரி ஒரு தட்டு தட்டி விட்டுரும். அதுக்கப்புறம் செயல் எழுந்து போயிடும், ஆப்போசிட் கொஞ்சம் கரண்ட் அடிச்ச மாதிரி ஆகிடும் உடம்புல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏதாவது விசேஷமாக பண்ணுதான்றதை கிளியராக பார்க்கணும். அதே மாதிரி கண்ணில் கிண்ணில் எங்கன்னா தட்டு வாங்கிட போகுது, தலை கொடுக்குதா, தலை கொடுக்காம எதிர்த்து நின்று பண்ணுதான்றது, இந்த மாதிரி சில சில விஷயங்கள் எல்லாமே உன்னிப்பாக பார்த்து அவரை கடைசியாக செலக்டட் அப்படின்னு ஒரு இடம் வர்றதுக்கு இவ்வளோ விஷயம் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ செலக்டட் ஆகிட்டாரு அப்படின்னும் போது நீங்கள் வந்து கடைசி டப்புனி நல்லா முழுக்க ஒரு களம் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.75 மணி நேரம், 20 மினிட்ஸ் 20 மினிட்ஸாக 3 தண்ணி இந்த மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி 3 தண்ணிக்கு தொடர்ந்து 20 நிமிஷம் களம் எப்படி நடக்குமோ அதே மாதிரி ஒரு டப்னியை பார்த்துருங்க. சிலர் இந்த ஓப்பன் டப்னிலாம் பார்ப்பாங்க, அந்த மாதிரிலாம் பார்த்து பொருளை நாசம் பண்ணுறாதீங்க. அது வந்து வீம்புக்குன்னா பண்ணுறது. ஸோ நல்லா இந்த மாதிரி பறக்க விட்டு கரெக்டான முறையில் திண்டு கட்டுங்க. ரொம்ப டைட்டாக கட்டினாலும் சேவல் கால் எழும்பாது, ரொம்ப லூஸாக கட்டினாலும் உடனடியாக அவுத்துக்கும். ஸோ அதை மிதமான ஒரு டைட்டில் கட்டுங்க. அதே மாதிரி டப்னி பார்க்கறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாளுக்கு முன்னாடியாவது சேவலை திருசல்ல விடுங்க. ஏன்னா கூண்டுலேயே இருக்கக்கூடிய சேவல் நீங்கள் இறக்கி திடீர்னு விட்டும்போது கால் பின்ன ஆரம்பிக்கும், பறக்கும்போது கால் சிக்க ஆரம்பிக்கும், அதுவே உக்காஞ்சிரும். அதுக்கப்புறம் பறவையை குறைச்சிடும். ஸோ ஒரு 3 நாள் 4 நாள் நல்லா மேய விடுங்க. வெளியே நல்லா சீச்சி மேயும் போது காலுக்கு நல்லா டெம்பர் கிடைக்கும், விரலுக்கு நல்லா கிரிப்பு கிடைக்கும். ஸோ அப்போ டப்புனியில் நல்லா ஸ்கோர் பண்ணும். ஏன்னா டப்புனியில் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் நம்ம அதை களத்துக்குன்னு எடுத்து வைப்போம். நீங்கள் யாருக்கிட்ட சப்ளை வாங்கினாலும் என்ன பண்ணாலும் டப்புனி வீடியோ இருக்குதா அப்படின்னு கேட்போம். இல்லைன்னா நீ டப்னி பார்த்து கூட எப்படி பறக்குதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோ, ஜதை பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. <clears throat> So இந்த டப்னின்றது இவ்வளோ இம்பார்ட்டன்ட். இந்த டப்புனி எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே பர்ஃபெக்ட் ஆயிட்டாரு, இவர் செலக்டட் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி வைக்கிறதுக்கு நம்ம இவ்வளோ விஷயம் பண்ணணும். அதை இந்தந்த காலத்தில் பண்ணணும், இந்தந்த வயசுல இது இது பண்ணணும், ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அதை கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சேவல் கலையில ஒரு தனி இடம் கிடைக்கும். சேவல் கலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட லைனை வச்சு நீங்கள் பேர் எடுக்கிற அளவுக்கு உங்கள் பொருள்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கும். ஸோ எதுவுமே சீக்கிரமாக டேமேஜ் ஆகாது. அது அதுக்கு கொடுக்க வேண்டிய தரமான உணவும் சரியான எக்ஸசைஸும் சரியான வயசுல என்னென்ன பண்ணணுன்றதை கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பொருள் உங்களுக்கு நிலைச்சி நிற்கும். நீங்கள் கண்ணை மூடி நீ எடுத்துட்டு இறக்கலாம் பொருளை. அந்த அளவுக்கு ஒரு உங்களுக்கு எப்படி சொல்ல ஒரு ஹோப் வந்துடும். இவன் இந்த மாதிரி பறக்கிறான், இவன் இப்படி பறக்கிறான், ஓகே இந்த சேவலுக்கு இது போட்டால் கரெக்டாக இருக்குன்ற ஒரு மைண்ட் செட் எப்போ உங்களுக்குள்ள வருதோ அப்போது நீங்கள் தகுதியான ஆளாக இருக்கீங்க. உங்கள் பொருள்களை இந்த அளவுக்கு தகுதி தன்மையில நீங்கள் சரி பண்ணி எடுத்து வச்சிருக்கீங்கன்னு ஒரு அர்த்தம். ஓகே, ஸோ இப்போ டப்புனியை பற்றி உங்களுக்கு முழு விவரம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்தது நம்ம டப்புனிக்கு என்னென்ன உணவு கொடுக்கலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, அண்ணா எனக்கு வந்து இந்த பீச்சு மண்ணில் பேடா ஓட்டினா என்ன ஒரு சிறப்பு அப்படின்ட்டு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இது நானே பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வீடு திருவல்லிக்கேணி தான், ஜான்ஜானிக்கான் ரோட்டில் தான் இருந்தேன். அப்போ என்ன ஆகும்னா அங்கே பார்த்தீங்கன்னா சேவல் வளர்க்குறதுக்கு நமக்கு வந்து இடம் வசதி இருக்காது. பாத்ரூமில் இந்த மாதிரி தான் வச்சு வளர்க்க முடியும். அதுக்கப்புறம் தனியாக அதுக்குன்னு ஒரு வீடு வாடகை எடுத்தோம். அது ஆக்சுவலி வீடு கிடையாது. அங்கே இந்த ஆடி மாசத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோயில் ஃபங்க்ஷன் நிறைய நடக்கும். அப்போ அந்த மரக்கட்டைகள் அந்த இது கட்டுறாங்க பார்த்தீங்களா, சாரம் கட்டுவாங்க, கொம்பு நட்டு இந்த சீரியல் லைட் இதெல்லாம் வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. நமக்கு வேண்டியப்பட்டவங்க சொந்தக்காரங்களுடைய வீட்டுக்கு கீழே அப்படி ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடத்த வந்து நம்ம வாடகைக்கு எடுத்தோம். மாதம் 2000 ரூபாய் தான் கேட்டாங்க. சரின்னு கொடுத்து அந்த இடத்துல ஒரு 15 ரிங்கு போடலாம். அவ்வளோ ஒரு பெரிய சந்து மாதிரி இருக்கும், நீட்டாக ஃபுல்லாக போட்டு ஒரு 15 ரிங்கு போட்டு நம்ம வந்து அங்கே தான் சேவல் வச்சுருந்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே தயாருக்கு நான் செங்கல்பட்டு கொண்டு வந்துடுவேன். தயாரானாலும் சரி, ப்ரீடு பண்ணுறாலும் தான் இருந்தாலும் சரி, நம்ம செங்கல்பட்டில் தான் பண்ணுறது. ஸோ தயாருக்கு நம்ம இங்கே கொண்டு வந்துட்டோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஏரிகள் அதிகம். செங்கல்பட்டு சைடில் ஏரிகள் அதிகம், குட்டைகள் அதிகம், மண் தரைகள் அதிகம். ஸோ பேடா ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே வசதியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ஒரே ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை, நம்ம சென்னையிலே தயார் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கபாலீஸ்வரர் கோயில் இருக்கும், பார்த்தசாரதி கோயில் இருக்கும், அப்புறம் இந்த சைடில் ஒரு 2-3 சிவன் கோயில் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குளம் இருக்கும். இந்த குளத்துல தான் நான் போய் நீச்சல் போடுறது. ஸோ பேடா ஓட்டுறதுக்கு என்ன பண்ணுவோம்னா, காலையில் ஒரு 5:30 மணிக்கு பீச்சுக்கு போயிடுவோம். மெரினா பீச் போயிட்டோன்னா நம்ம லைட் ஹவுஸில் தான் நான் போட்டுட்டு இருந்தேன். அப்போ என்ன ஆகும்னா, இங்கே நாய்கள் அதிகமாக தங்கும். ஏன்னா அங்கே மீன் பிடிக்கிறவங்க வந்து வலை வச்சுருப்பாங்க. அந்த வலையாண்ட நாய்கள் படுத்திருக்கும். இதோட டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த கூவம் கலக்கிற இடத்துக்கு போயிட்டேன். ஸ்விம்மிங் பூல் இருந்தது ஃபஸ்ட்டு. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற இடம் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கூவம் வந்து கலக்கும் கரெக்டாக கடலில். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. மனிதர்கள் கூட கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம பேடா ஓட்டுவோம். சாதாரணமாகவே நம்ம தரையில் நடக்கிறதுக்கும் பீச் மேலே நடக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ரொம்ப பிடிக்கும், கால் உள்ளே போகும். ஸோ பொறுமையாக நடக்க ஆரம்பிப்போம், நல்லா இழுத்து இழுத்து நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதே தான் நம்ம அதில் பண்ணோம். ஆனால் ஓப்பனாக சொல்லணும்னா, நான் இங்கே செங்கல்பட்டில் தயார் பண்ணி ரெடி பண்ணதுக்கும் மெரினா பீச்சில் பேடா ஓட்டி ரெடி பண்ணதுக்கும் பயங்கரமான ரிசல்ட் பீச்சில் பண்ணது. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலோட டெம்பர் அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. நல்ல ஒரு லேண்டிங் நல்லா இருந்துச்சு, அடி தெளிவாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அந்த பேடா எப்படி ஓட்டுவோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் தான் நமக்கு டைம். 20 நிமிஷம் நான் ஸ்டாப்பாக நிற்க விடாமல் நடக்க வச்சுக்கினே இருப்போம். சும்மா கொம்பு வச்சுக்கிட்டு அப்படியே பின்னாடியே போவோம். அது நடந்துக்கிட்டே இருக்கும், சுற்றி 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 வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த பீச் மண்ணில் நடக்குதுன்னும் போது அழுத்தி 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 நடக்கும்போது இந்த விரல்கள்லாம் நல்லா கிரிப்பு வரும். ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கும். கொஞ்சம் சீக்கிரமாக தம்முக்கு வரும். ஒரு 15 மினிட்ஸ் வரும்போதே தம்முக்கு வந்துடும். வெயில் இருக்காது, கொஞ்சம் இளம் வெயில் தான் வரும். அது அந்த அளவுக்கு ஹீட் இருக்காது. ஸோ ஒரு 20 மினிட்ஸ் இந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விடுவோம். அங்கேயே நம்ம தண்ணி இருக்கும், சும்மா தண்ணி கிண்ணி போட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு திருப்பி என்ன பண்ணுவோம்னா ஓட விடுவோம். ரொம்ப ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு வேகமாக நடக்க விடுவோம். இப்போ கொஞ்சம் வேகமாக நடக்கிறதுக்கும் சாதாரணமாக நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு 20 நிமிஷம் வேகமாக நடக்க விடுவோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் விரட்டுவோம், ஓடும் அந்த பீச் மண்ணிலேயே. ஓட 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 என்ன நமக்கு நான் லைட் ஹவுஸ் ஆண்டை ஏன் போடலைன்னா, நம்ம சேவலை விரட்டும் போது இந்த நாய்களும் ஓடி வந்து விரட்டும். சம்டைம்ஸ் நம்மளை விரட்டும், இல்லைன்னா சேவலை பிடிக்கிறதுக்கு ஓடும். அதனால தான் நம்ம அங்கே போயிடுறது. நம்ம வேகமாக விரட்டும் போது ரொம்ப வேகமாக பிச்சுக்கிட்டு ஓடுவார். ஒரு 3-4 பேர் போவோம், சுற்றி நின்றுக்கிட்டு அங்கங்கே விரட்டுவோம். விரட்டி அதுக்கப்புறம் தம்முக்கு வந்து ஒரு இடத்துல நின்றுவார் அவர். அதுக்கப்புறம் எடுத்து எவ்வளோ நேரத்தில் தம்முக்கு வருதுன்னு பார்ப்போம். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படியே பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தம்மு உடஞ்சி நல்லா 20 மினிட்ஸும் வாய் திறக்காமலே ஓடும். சிலது 25 நிமிஷம் அந்த அளவுக்கு கூட ஓட ஆரம்பிக்கும் ஒரு சில சேவல்கள். ஸோ அது வந்து அந்த பீச்சி மண்ணில் போடும்போது எங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட் நல்லா இருந்தது. ஸோ இப்படி நம்ம பண்ணிட்டோன்னா நமக்கு நீச்சல் போடுற வேலை கம்மியாயிடும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு தயாரில் 3 நீச்சல் இல்லை 2 நீச்சல் தான் போடுவோம். மற்றபடி ஒரு நாள் ரெஸ்ட்டு, ஒரு நாள் பேடா, ஒரு நாள் ரெஸ்ட்டு, ஒரு நாள் பேடா, இப்படி தான் ஓட்டின்னு இருந்தோம். ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஃபுல்லாக வேலை வாங்கணும், அடுத்த நாள் ரெஸ்ட்டு, அதுக்கு அடுத்த நாள் நீச்சல் போடணும், அதுக்கு அடுத்த நாள் ரெஸ்ட்டு, அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் வேலை வாங்கணும். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். நமக்கு சென்னையில் இந்த நீச்சல் போடுறதுக்கு இடம் இல்லாதனால நம்ம வந்து பேடாலேயே அதை சரி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ தான் நிறைய அந்த ட்ரம் வாங்கிக்கிறது, வீட்டில் வச்சுக்கிறது, அதுலேயே நீச்சல் போட்டுக்கலாம். ஸோ அப்படின்ட்டு நீச்சல்ன்றது கம்பல்சரி தேவை, பாடி டைட் ஆகும். ஸோ அதனால் நமக்கு 2 இல்லை 3 நீச்சலே போதுமானது. ஸோ நண்பர் கேட்டதுக்கு இதான் பதில். பீச் மண்ணில் தயார் பண்ணுங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். பீச்சில் எத்தனை நீச்சல் போட்டுற போகிறீங்க? ஸோ வீட்டில் எத்தனை வந்து நீச்சல் போடுங்க. வீட்டில் ஒரு நாள் ரெஸ்ட் விட்டு மறுநாள் நீச்சல் போடுங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லா டைட்டாக பேடாக ஓட்டிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு நைட்டில் ஒரு இல்லை ஈவினிங் போல் ஒரு அரை ப்ரூஃபின் டேப்லெட் போட்டு விடுங்க. ப்ரூஃபின் 250 வாங்கிக்கோங்க, 200 கிடைக்கும்னு நினைக்கிறேன் எம்ஜி. அதை வாங்கிட்டு பாதியாக உடச்சிட்டு அந்த பாதியில் இன்னும் கொஞ்சம் உடச்சிட்டு போட்டு விடுங்க. இந்த ஜாயிண்ட் பெயின் எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் சேவல் அந்த ரெஸ்ட் டைமில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் வந்து உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில டவுட்டும் கிளியர் ஆகிருக்கும். ஸோ அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.